பிப்ரவரி 14ஆம் தேதியன்று பரவலாக நமக்கு மழை பொழிய வாய்ப்புகள் இருக்கு. எந்தெந்த மாவட்டங்கள் சொல்லி தான் நம்ம பார்க்க போறோம். நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்காகவே ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிக்கை பொறுத்தவரை அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கிறோம். ஏற்கனவே பெரும்பாலான நாட்கள்ல நமக்கு பகல் நேரங்களில் வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் அதிகரித்து வந்த நிலையில இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் லேசானது முதல் மிதமான மழை பொழிவு ஒரு சில மாவட்டத்தில் எதிர்பார்க்கலாம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் படிப்படியாக பனிப்பொழிவினுடைய தீவிரம் குறையும். மழை வாய்ப்புகள் ஒரு சாரல் மழை போல அவ்வப்போது எதிர்பார்க்கலாம். பகல் நேரங்களில் விட்டுவிட்டு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். டெல்டா மாவட்டங்களான தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட பகுதிகளில் பெரும்பாலான இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் மிதமான மழை பொழிய வாய்ப்புகள் இருக்கு பிப்ரவரி 14ஆம் தேதிகளில். தென் மாவட்டங்கள் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி போன்ற மாவட்டங்களிலும் பகல் நேர வெப்பநிலை கணிசமாக அதிகரிக்க தொடங்கும். ஏதேனும் ஒரு சில இடங்களில் மட்டும் அந்த மிதமான மழை பொழிவுகள் தென் மாவட்டத்திலும் உறுதியாக எதிர்பார்க்கலாம். தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள், அதாவது தேனி, தென்காசி போன்ற மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய பகுதிகளில் பரவலாக நமக்கு அந்த லேசான மழை பொழிவு மற்றும் மிதமான மழை அப்படிங்கிறது உறுதியாக நம்ம எதிர்பார்க்க முடியும். ஏற்கனவே நமக்கு பல இடங்கள்ல நமக்கு மழை பொழிவு குறைந்து பனிப்பொழிவு மட்டுமே அதிகரித்து வரக்கூடிய இந்த நிலைமையில வரும் நாட்களில் மிதமான மழை மட்டும் சில இடங்கள்ல எதிர்பாருங்க. எல்லா பகுதிகளுக்குமே நமக்கு கனமழை ரொம்ப தீவிரமாகுமா அப்படின்னா எல்லா பகுதிகளுக்குமே கனமழையானது தீவிரம் அடையாது. சில இடங்களில் மட்டுமே அந்த மிதமான மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகும். விட்டு விட்டு கனமழை ரொம்ப தீவிரமாகாது. சில இடங்களில் மட்டும் அந்த லேசான மழை பொழிவு காணப்படும். நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் பனிப்பொழியினுடைய தாக்கம் கடந்த நாட்கள்ல ரொம்ப அதிகமாக இருந்தது நம்ம பார்த்தோம். ஆனா இனி வரக்கூடிய நாட்கள்ல நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் உள்ளிட்ட இடங்களிலும் வானம் ஓரளவு மேகமூட்டமாகவும் அதிகாலை நேரங்களில் பனிப்பொழியினுடைய தீவிரம் சற்று குறைந்து காணப்படும். நண்பர்களே, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிக்கை அப்படிங்கிற அறிவிப்புகள் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அடுத்தபடியாக இந்த மே மாதத்துல வெப்பநிலை அதிகரிப்பது அப்படிங்கிறத விட நமக்கு இந்த மார்ச் மற்றும் ஏப்ரல்லையே ரொம்ப தீவிரமானது காணப்படும். 41 டிகிரி செல்சியஸ் முதல் 43 டிகிரி செல்சியஸ் வரை இந்த வருஷம் மே மாதங்கள்ல எதிர்பார்க்கலாம். இந்த மார்ச் மற்றும் ஏப்ரல் மாதங்களிலும் அந்த கடுமையான வெப்பம் பொறுத்தவரை எல்லா மாவட்டத்திலும் அதிகரிக்கும். இப்போ நமக்கு சராசரியாக ஒரு 36 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் தமிழ்நாட்டில் இருக்கு. அடுத்த மாதத்துல 38 முதல் 39 டிகிரி செல்சியஸ் வரைக்கும், அதற்கடுத்து வரக்கூடிய இந்த மே மாத காலகட்டங்களில் 41 முதல் 43 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் பகல் நேரங்களில் பதிவாகும். அவ்வப்போது இடைவெளி விட்டு நமக்கு அந்த வெப்பசலன இடிமழையும் பரவலாக நம்ம எதிர்பார்க்கலாம். தொடர்ந்து பெய்யாத பகுதிகளுக்கும் இந்த கனமழை பொறுத்தவரை தீவிரம் ஆகாது. ஏன்னா இப்போ வெப்பசலன மழைன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பகுதியான மழை தான் கிடைக்கும். நிறைய பேர் வந்து மாவட்டம் முழுவதும் எங்களுக்கு கனமழை கிடைக்குமா அப்படின்னு கேட்குறீங்க. மாவட்டம் முழுவதும் கனமழை கிடையாது. சில இடங்களில் மட்டும் அந்த லேசானது முதல் மிதமான மழையாக இருக்கும். தென்மேற்கு பருவமழை மே இறுதியில தொடங்கிய பிறகு உங்களுக்கு இந்த மாவட்டம் முழுவதும் கனமழை அப்படிங்கிறது எதிர்பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே.